ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களமில் நம்ம பேச போகிற தலைப்பு மொபைல் சேவையின் வரலாறு. 1994 நரசிம்மராவ் கவர்மெண்ட் கொண்டு வந்ததுதான் நேஷனல் டெலிகாம் பாலிசி. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கனெக்ஷன் வாங்குறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருந்தது. நான் படித்துவிட்டு சுயமாக தொழில் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து அந்த தொழிலுக்கு தேவையான ஒரு ஃபோனை ஏற்பாடு பண்ண ட்ரை பண்ணும்போது பல ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு அன்றைக்கு இருந்த BSNL நிர்வாகிகள் சொன்னார்கள். இல்லை, எனக்கு உடனடியாக இந்த சேவை தேவை, ஏன்னா ஃபோன் இல்லாமல் என்னால் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது 25,000 ரூபாய் கொடுத்து தக்கல்ல ஒரு ஃபோன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, சர்வீஸ் வாங்குறதுக்கு 25,000 ருபீஸ் டெபாசிட் கொடுத்துட்டு அப்படி தான் சேவையே கொடுக்குறாங்க. அந்த மாதிரியான ஒரு கடினமான ஒரு காலகட்டம், யாராலும் எளிதில் பெற முடியாத ஒரு சேவையை எப்படி அனைவருக்கும் கொண்டு செல்வது என்று நரசிம்மராவ் கவர்மெண்ட் யோசிச்சது. அந்த யோசனையின் விளைவாக வந்த சீர்திருத்தம் தான் நேஷனல் டெலிகாம் பாலிசி. 1994 வந்த மிக முக்கியமான ரிஃபார்ம் இதுதான். எல்லாருமே 1991 1991 அந்த ஒரு வருஷத்தை பிடிச்சிக்கிட்டே தொங்குவோம் ரிஃபார்மை பற்றி பேசணும்னா. ஆனால் என் பார்வையில் 1991 வந்த விஷயங்களை எல்லாம் புரட்டி தள்ளிவிட்டு 1994 வந்த ரிஃபார்ம் செய்த நன்மைகள் ஏராளம். அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள், ஒவ்வொரு கிராமத்திற்கும் டெலிகாம் வசதி போய் சேர வேண்டும் என்பது, அனைவருக்கும் டெலிகாம் வசதி கொடுக்கப்பட வேண்டும் என்பது, இந்த ரெண்டு விஷயங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இதில் அரசியல் இருந்தாலும் இன்னைக்கு அதை திரும்பி பார்க்கும்போது அது நடந்துருச்சுன்னு தானே நம்ம ஒத்துக்கணும். ஸோ ஒரு பாலிசியை பொலிட்டிக்கலாக ஃப்ரேம் பண்ணால் கூட அது எப்படி சோஷியலாகவும் எக்கனாமிக்காகவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படிங்கிறதுக்கு இந்த நேஷனல் டெலிகாம் பாலிசி ஒரு மிக முக்கியமான முன்னோடி. முதல்ல என்ன பெரிய மார்க்கெட் இருக்கு அப்படின்ற கேள்வி தான் இருந்தது. ஃபஸ்ட்டு அவங்க லைசன்ஸுக்கு கூப்பிடும்போது நிறைய பேர் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணல. இங்கே யார்ட்டையுமே டெக்னாலஜி கூட கிடையாது. எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, லைசன்ஸை நம்ம யாராவது ஒரு டெக்னாலஜிக்கல் பார்ட்னரோட சேர்ந்து வாங்கிட்டு கொஞ்ச நாளில் வித்துடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் எல்லாருமே என்டர் பண்ணாங்க. அப்படி என்டர் பண்ணவங்க வரிசையில் BPL, Essar, Bharti, Hutchison Max, Modi Telstra, RPG Telecom, Skycell மற்றும் உஷா மார்டின் மிக முக்கியமான நிறுவனங்கள். இவங்க எல்லாருக்கும் நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய செல்லுலார் சேவை வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. முதல்ல லான்ச் ஆன ப்ராடக்ட் செல்போன் இல்லைங்க, Pager. உங்களுக்கு நினைவு இருக்கோ இல்லையோ, எல்லாரும் அதை பேக்கெட்டில் வச்சுருப்போம். ஒரு மெசேஜ் வரும், அந்த மெசேஜை பார்த்துட்டு எங்கேயாவது ஒரு எஸ்டிடி இல்லை பிசிஓவில் போய் ஃபோன் பண்ணுவோம். அதுதான் முதல் கனெக்ஷன் வித் this industry. நமக்கு முதல்ல இதுக்கு என்ன டிமாண்ட் இருக்குது அப்படின்ற ஒரு எஸ்டிமேட்டை பண்ணுறாங்க. 1995ல 10 லட்சம் பேர் Pager வாங்குவாங்க அப்படின்னும் 6 லட்சம் பேர் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு எஸ்டிமேட் வருது. முதல்ல இந்த எஸ்டிமேட்டை கொடுத்தது ஜேபி மார்கன்கிற ஒரு நிறுவனம். அதன்படி டிமாண்ட் முதல்ல பேஜருக்கு தான் இருந்தது. மொபைல் ஃபோன் முதல்ல வரும்போது பெருசாக இருக்கும், செங்கல் மாதிரி இருக்கும் மொபைல் ஃபோனு. 35,000 ரூபாய் மொபைல் ஃபோனோட விலை. அதெல்லாம் பரவாயில்லைங்க, ஒரு கால் பண்ணுறதுக்கு 32 ரூபாய் ஒரு நிமிஷத்துக்கு. அதுதான் முதல் டேரிஃப். போகிற இடத்துலலாம் மொபைல் ஃபோன் யார் வச்சுருப்பாங்கன்னா நிறைய பணம் வச்சுருக்கிறவங்க, ஷோ ஆஃப் பண்ண நினைக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்கள், அல்லது அதை வச்சுட்டு வேற பல ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் மொபைல் ஃபோன் வச்சுருந்தாங்க. முதல்ல வந்த புதுசில் எல்லாரையும் அதை வந்து சென்றடையவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் தொடர்ந்து பல மாற்றங்கள் மொபைல் ஃபோன்ஸை டெமோக்ரட்டைஸ் பண்ணி எல்லாருக்கும் கொண்டு சேர்த்துருச்சு. முதல்ல பிளேயர்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு ரெகுலேட்டர் கொண்டு வரணும் இல்லையா? அது 1997 பிப்ரவரி 20ஆம் தேதி நடக்குது. Telecom Regulatory Authority of India என்ற அமைப்பை ஏற்படுத்த அரசு முடிவு செய்கிறது. அதுக்கு ஒரு TRAI ஆக்ட்னு ஒரு பாராளுமன்ற சட்டத்தையும் அவங்க கொண்டு வராங்க. இந்த TRAI அதுக்கு அப்புறம் நடந்த ஒரு 10 ஆண்டுகளில் பல சர்ச்சைகளுக்கு உள்ளானது என்பதுதான் உண்மை. நிறுவனங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் போட்டிகள் எல்லாத்தையும் அவங்க ட்ராயை வச்சு சரி பண்ணிக்கிறதுன்ற ஒரு அப்ரோச்சை எடுத்தாங்க. அந்த அப்ரோச் இன்று வரை இருந்து வருகிறதுன்றது தான் வருந்தத்தக்க ஒரு விஷயம். ட்ராயோட வேலைன்னு சொன்னாக்கா சேவைகளை எப்படி நடத்தணுன்றதுல மேற்பார்வை செய்வது, டாரிஃபை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்கிறதையும் மேற்பார்வை செய்கிறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வடிவமைப்பதிலும் அதை நிர்வகிப்பதிலும் நிறுவனங்கள் எப்படி தங்களை நடத்தி செல்ல வேண்டும் என்பதில் கவனம் செலுத்துவது. இந்த மூன்று விஷயங்கள் தான் ட்ராயனுடைய முக்கிய வேலை. முதல்ல வந்த நிறுவனங்கள் நான் சொன்ன மாதிரியே மற்றவர்களுக்கு வித்துட்டு போயிட்டாங்க. அது ஒரு 4-5 வருஷத்துலேயே நடந்தது. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரி கன்சாலிடேட் ஆகிறதுக்கு பெரிய பிளேயர்ஸ் உருவாக வேண்டும் என்பது எல்லோருக்குமே தெளிவான ஒரு விஷயம். அதுல முதல்ல உருவான பெரிய பிளேயர்னு சொல்லணும்னா பாரதியை சொல்லலாம். ஏன்னா பாரதி ஸ்கைசெல்ல வாங்கினாங்க, மெட்ராஸ்ல இருந்த ஸ்கைசெல்ங்கிற நிறுவனத்தை வாங்கினாங்க. அவங்க கர்நாடகாலையும் போய் ஒரு நிறுவனத்தை வாங்கி ஜாகிரபிக்கல் ஸ்ப்ரெட்டை ஏற்படுத்தினாங்க. அதையெல்லாம் தள்ளிவிட்டு புதிய தொழில்நுட்பத்தோடு ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தின நிறுவனம் ரிலையன்ஸ். ரிலையன்ஸ் வரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் மொபைல் சேவைகள் எல்லாமே GSM என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் சார்ந்து தான் இருந்தது. ரிலையன்ஸ் CDMA ஒரு புதிய டெக்னாலஜியை கொண்டு வராங்க. அந்த டெக்னாலஜியில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க கொடுக்குற ஹேண்ட்செட்டை அவங்களுக்கு தான் யூஸ் பண்ண முடியும், வேற யாருக்கும் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு ஃபோனை சப்சிடைஸ் பண்ணி 500 ரூபாய்க்கு 2 ஃபோன் கொடுத்தாங்க. அந்த ஒரு மூவ் என்ன பண்ணிச்சுன்னா, யாரெல்லாம் மொபைல் ஃபோன் நமக்கு இல்லை, ரொம்ப காஸ்ட்லியான விஷயம் நினைச்சாங்களோ அத்தனை பேர் கையிலையும் ஒரு ஃபோனை கொடுத்துருச்சு. சில மாதங்களுக்கு சேவை இலவசமாகவும் கொடுத்தாங்க. அதனால எல்லாருமே மொபைல் ஃபோனை பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோன், ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் வச்சுட்டு ஃபேமிலியே வந்து இந்த மொபைல் டெலிஃபோனி உள்ளே வந்தது தான் அந்த வரலாறு. கேபிட்டல் காஸ்ட், அந்த ஃபோனுடைய காஸ்ட்டை ரிலையன்ஸ் சப்சிடைஸ் பண்ணாங்கன்றதான் உண்மை. ஆனால் மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணமாக ரிலையன்ஸினுடைய GSM launch இருந்தது. டாடா நிறுவனமும் GSMல தான் வந்தாங்க. ஆனால் டாடா நிறுவனம் முதல்ல இருந்தே சக்சீட் ஆகலை. அவங்களுடைய ஸ்டார்ட்டே சரியில்லை, சரியான முறையில் அவங்களால அந்த பிராண்டை பில்டே பண்ண முடியலங்கிறது தான் உண்மை. ஸோ ரிலையன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் மற்றவங்க கன்சால்டேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ரிலையன்ஸ் வந்தால் ஸ்ட்ராங் பிளேயராக இருப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்னாச்சு, மற்றவங்கெல்லாம் விற்றுட்டு போயிட்டாங்க. 2-3 பேர் சேர்ந்து பெரிய ஒரு காம்படிட்டரை உருவாக்கினார்கள். அப்படி பெரிய நிறுவனமாக உருவானது தான் பாரதி, ஹச்சின்சன் ஆகிய 2 நிறுவனங்கள். BSNL பேரலாக இருந்துகிட்டே வந்ததுன்றது தான் உண்மை. ஸோ மார்க்கெட் ஒரு ஷேப்புக்கு வந்ததுன்னு சொல்லணும்னா லேட் 90ஸ்ல பெரிய பிளேயர்ஸ் வந்து அவங்க இன்னும் மார்க்கெட்டை ஸ்ப்ரெட் பண்ணி பெரிய என்டிட்டிஸை கிரியேட் பண்ணும்போது தான் அந்த ஒரு சூழ்நிலையை உருவானது. முக்கியமாக சொல்லணும்னா லேட் 90ஸ்ல மொபைல் சர்வீசஸ் ரூரலில் போச்சு. அதுக்கு முன்னாடி பெரிய நகரங்களில் மட்டும்தான் இருந்தது. முதல்ல 4-5 வருஷம் சிட்டிஸில் தான் இருந்தது. ஆனால் 99க்கு அப்புறம் எல்லா ஊர்களுக்கும் அந்த ஸ்ப்ரெட்டை பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லா ஊர்லேயும் மொபைல் டெலிஃபோனி போக ஆரம்பிச்சது. ஒரு சாதாரண சாமானியம் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சேவையாக அந்த சர்வீஸ் உருவானது. மொபைல் வரலாற்றில் 2 ஆண்டுகள் ரொம்ப முக்கியம். ஒன்று 2007, இன்னொன்று 2008. 2007 ஹச்சின்சன்ற நிறுவனம் இந்தியாவுக்குள்ள பெரிய அளவில் வந்து வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதை Vodafone டேக் ஓவர் பண்ணுறாங்க. வோடாஃபோனுங்கிறவன் ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட். அவங்க இந்தியாவுக்குள்ள வந்து ஹச்சின்சனை டேக் ஓவர் பண்ணி இன்னும் மார்க்கெட்டை கன்சால்டேட் பண்ணுறாங்க. அந்த ஒரு நிகழ்வு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்வு இந்தியன் டெலிகாம் மார்க்கெட்டில். ஆனால் அதையெல்லாம் சின்ன பின்னமாக்கிவிட்டு அது ஒன்றுமில்லைன்னு ஆக்குற மாதிரி 2008 நடந்த ஒரு நிகழ்வு அமைகிறது. அதுதான் 2G licensing. ஒரே நாளில் பல பேருக்கு 2G லைசன்ஸை கொடுக்குறாங்க. அதுவும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நிர்ணயம் பண்ண லைசன்ஸ் ஃபீக்கே அந்த லைசன்ஸ் கொடுக்கப்படுகிறது. பொதுவாக ஒரு லைசன்ஸுடைய மதிப்பு வளரும், ஆனால் பழைய மதிப்பிலேயே அந்த லைசன்ஸ் வழங்கப்படுகிறது. அந்த லைசன்ஸ் வழங்கப்படுவதன் நோக்கமாக என்ன சொல்லப்பட்டது என்றால், இந்த லைசன்ஸ் கொடுப்பதன் மூலம் சமூக நன்மைகள் ஏற்படும், இந்த மார்க்கெட் இன்னும் வேகமாக வளரும், அதனால நாங்கள் குறைஞ்ச விலைக்கு விற்கிறோன்னு சொல்லி அரசு கொடுத்தது. இது ஒரு பெரிய சர்ச்சையாக இன்று வரை இருந்து வருகிறது. அந்த சர்ச்சையையும் கடந்து நடந்த விஷயம் என்னவென்றால், அது வரைக்கும் இந்த தொழில் நல்ல எக்கனாமிக்ஸோட நடந்துட்டு இருந்தது. 2008 லைசன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா பிளேயர்ஸோட எக்கனாமிக்ஸும் பாதிக்கப்படுகிறது. புதிதாக வந்தவர்கள் எப்படியாவது வாடிக்கையாளர்களை பிடிக்க வேண்டும் என்று வங்கிகளிடம் கடன் வாங்கி சேவைகளை தங்கள் காஸ்ட்டுக்கு கீழே கொடுக்குறாங்க. தொடர்ந்து நஷ்டம் அடையக்கூடிய நிலைமைக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் தள்ளப்படுகிறார்கள். ஸோ அந்த சூழ்நிலை வந்தவுடனே என்னாச்சு, பெரிய பிளேயர்ஸ் வீக்கன் ஆயிட்டாங்க, சின்ன பிளேயர்ஸ் ஆரம்பத்திலிருந்தே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஸோ அந்த இண்டஸ்ட்ரிக்குன்னு இருந்த அந்த ஹெல்த்து அந்த லைசன்சிங் அப்புறம் சஸ்டெயின் பண்ண முடியல, வீக் ஆயிடுச்சு. இதுதான் இந்த நிகழ்வு. யோசிச்சு பாருங்க, பெரிய பிளேயர் நிறைய பணம் கொடுத்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள வரான் Vodafone. அடுத்த வருஷமே சில மாதங்களுக்குள்ளேயே புதிய லைசன்சிங் வந்து அவனை உடனடியாக ஒரு பெரிய இக்கட்டில் தள்ளி அந்த கம்பெனியினுடைய அந்த பர்ச்சேஸ் டெசிஷனே தப்புன்ற மாதிரி ஏற்படுத்திடுது. ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரிக்கும் அந்த ஒரு நிகழ்வு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துகிறது. இதுதான் 2007 2008 மிக முக்கியமான நிகழ்வுகள். 2009 டாடா ஜப்பான் நிறுவனமான DOCOMOவோட இணைந்து GSM சேவைகளை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்றால், அதுக்கு முன்னாடி மினிட்ஸ்க்கு தான் பிரைசிங் இருந்தது. ஒரு நிமிடத்திற்கு இவ்வளவு ரூபாய் அல்லது 1 ரூபாய் 2 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து பிரைசிங் இருந்தது. ஆனால் டாடா என்ன பண்ணாங்க, வினாடிக்கு வினாடி ஒரு சேவையை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அது மறுபடியும் இந்த இண்டஸ்ட்ரியை வீக்கெண்ட் பண்ணிச்சு. ஏன்னா அந்த ஆவரேஜ் ரெவென்யூ பர் யூசர் குறைய ஆரம்பிச்சது. அண்ட் மார்க்கெட்லேயும் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்திச்சு. இந்த மூவ்னால டாட்டாவும் ஜெயிக்கல, மற்றவங்களும் ஜெயிக்கலைங்கிறது தான் உண்மை. 2009 இது நடந்ததுன்னா 2011 TRAI இன்னொரு மிக முக்கியமான மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். அதுதான் MNP என்று சொல்லக்கூடிய மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி. அதாவது ஒரு சேவை நிறுவனத்துக்கிட்ட நீங்க வாங்கின நம்பர் எடுத்துட்டு இன்னொருத்தர்கிட்ட நீங்க போகலாம் அப்படின்ற ஒரு பர்மிஷனை கொடுக்குறாங்க. இது கொடுத்த உடனே என்னாச்சு, வாடிக்கையாளர்கள் ஒரு நெட்வொர்க்லேருந்து இன்னொரு நெட்வொர்க் போக ஆரம்பிச்சாங்க. அது எல்லா நிறுவனங்களுக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது. ஸோ வாடிக்கையாளர்களை ரீட்டைன் பண்றதே ஒரு பெரிய சவாலாக அமைந்தது இந்த சட்ட திருத்தம்.
ஆனால் நுகர்வோருக்கு அது நிறைய ஃப்ரீடம் கொடுத்து, ஒரு சேவையில் சேர்ந்துட்டோம் அது பிடிக்கலன்னா அதே நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம இன்னொருத்தட்ட போய் அந்த சேவையை வாங்கிக்க முடியுன்ற ஒரு விடுதலையை நிச்சயமாக நுகர்வோருக்கு இந்த மாற்றம் கொடுத்தது. ஆனால் இண்டஸ்ட்ரிக்கு இது சரியாக அமையலைங்கிறது தான் உண்மை. ஸோ 2009 டாட்டா வந்து செகண்ட்ஸ் ப்ரைஸிங் கொண்டு வந்தாங்க. 2011 மொபைல் நம்பர் போர்ட்டபிலிட்டி வந்தது. இந்த ரெண்டுமே இந்த இண்டஸ்ட்ரியை மறுபடியும் புரட்டி போட்டது. இது எல்லாம் போதாதுன்னு அதுக்கப்புறம் ரெண்டு நிகழ்வு நடந்தது. ஒன்று, 2008 கொடுக்கப்பட்ட லைசன்சஸ் எல்லாமே கேன்சல் பண்றாங்க. யாருன்னா உச்சநீதிமன்றம். அதுல பல இழப்புகள். அது போதாதென்று 2016 ரிலையன்ஸ் jio புதிதாக இந்த மார்க்கெட்டுக்குள்ள மறுபடியும் ரீஎன்ட்ரி பண்றாங்க. ஏற்கனவே ஒரு ஆர்காம் இருந்தாலும் ரிலையன்ஸ் jio மறுபடியும் வராங்க. ரிலையன்ஸ் ஜியோனோட வரவு இந்த இண்டஸ்ட்ரியை வாய்ஸ் பேஸ்ட் இண்டஸ்ட்ரியிலிருந்து டேட்டா பேஸ்ட் இண்டஸ்ட்ரியாக மாற்றுகிறது. எப்பவுமே ரிலையன்ஸ் என்டர் பண்ணும்போது என்ன பண்றாங்க, அந்த இண்டஸ்ட்ரியோட கிரவுண்ட் ரூல்ஸை தலைகீழாக புரட்டி போட்டுருவாங்க. முதல்ல வந்தப்ப என்ன பண்ணாங்க, வாய்ஸை சீப்பன் பண்ணி யாருமே ஃபோன் வாங்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க. ஸோ மார்க்கெட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. முதல்ல அவங்க வந்தப்போ இன்னொரு நிகழ்வு என்னன்னா, ரூரல்ல பெருசாக வளர்ந்தது மொபைல் டெலிஃபோனி. ரெண்டாவது வந்தபோது எல்லாருமே டேட்டா யூஸ் பண்ணலான்ற ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி டேட்டா பேக் வாங்கணும்னா நிறைய செலவு பண்ணணும், பணம் கொஞ்சம் அதிகம் இருக்கிறவங்க மட்டும்தான் டேட்டா வாங்க முடியும். ஆனால் 2016 ரிலையன்ஸ் வந்ததுலேருந்து டேட்டா ப்ரைஸஸில் உலகத்திலேயே இந்தியா தான் சீப்பஸ்ட்ன்ற ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்துறாங்க. ஆனால் இந்த மாற்றமும் இந்த இண்டஸ்ட்ரியை பெரும் சிக்கலில் ஆழ்த்தியதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த பிளேயர்ஸ் எல்லாம் அதிக பணம் செலவு செய்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த செலவுகளை மீட்டுவதற்கு உண்டான டாரிஃப்ஸ் ரிலையன்ஸ் வந்தப்புறம் அவங்களுக்கு கிடைக்கல. அதனால எல்லா நிறுவனங்களும் லாஸ் பண்றாங்கன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. இன்னும் சொல்லப்போனால் ரிலையன்ஸ் வரத்துக்கு முன்னாடி Vodafone ங்கிறது ரொம்ப ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக இருந்தது, கேஷ் ரிச் கம்பெனியாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு Vodafone க்கு 1,25,000 கோடி ரூபாய் கடன் இருக்குன்னா பார்த்துங்களேன். அந்த கடன் எல்லாமே இந்த 5 ஆண்டு இயக்கத்தில் ஏற்பட்ட நஷ்டங்கள் காரணமாக தான் அமைஞ்சதுன்றது பலருக்கு தெரியாது. ஸோ ரிலையன்ஸ் வந்து மார்க்கெட்டை வாய்ஸ்லேருந்து டேட்டாக்கு மாற்றினாலும் ப்ரைஸிங், காஸ்ட் இதெல்லாம் வந்து மற்றவங்களை பெரிதும் பாதிக்கும் வகையில் தான் அவங்க என்டர் பண்ணுறாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் யூசர்ஸ் ரிலையன்ஸ்க்கு தான் இருக்கு. ஒரு யூசருக்கான வருவாய் அதிகமாக இருக்கக்கூடிய நிறுவனம் பாரதி. மார்க்கெட் கிட்டத்தட்ட 3-4 பிளேயர் தான் அப்படின்னு ஆயிடுச்சு. 2008 வந்த ஒரு பிளேயர் கூட சர்வைவால Vodafone சர்வைவலுக்கே இன்னைக்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு மறுபடியும் டாரிஃப்ஸை ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இண்டஸ்ட்ரி வைடாக இருக்குது. எல்லாருமே கொஞ்சம் ஓரளவுக்கு டாரிஃப்ஸை ஏற்றிருக்காங்க. டேட்டாவோட டாரிஃப் மறுபடியும் ஏறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியோ இந்த இண்டஸ்ட்ரி நிறைய ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்திருக்கிறது. முதல்ல டாரிஃப்ஸ் அதிகமாக இருந்தது, அப்புறம் டாரிஃப் ரொம்ப குறைவாக இருந்தது வாய்ஸுக்கு. அதுக்கப்புறம் டேரிஃப் டேட்டாக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்புறம் டேட்டாவே ஃப்ரீன்ற மாதிரி கொண்டு வந்தாங்க ரிலையன்ஸ் முதல்ல. அதுக்கப்புறம் டேட்டாவுடைய டேரிஃப் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இன்னைக்கு டேட்டாவுடைய டேரிஃப் மெதுவாக ஏறிக்கொண்டிருக்கிறது. வாய்ஸ் என்பது கிட்டத்தட்ட ஃப்ரீன்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரி பல மாற்றங்கள், பல சவால்கள், பல சர்ச்சைகள், இப்படி எல்லாத்தையும் சந்திச்சா கூட டெலிகாம் இண்டஸ்ட்ரி மொபைல் சேவை வரலாறு எதற்காக ரொம்ப ரொம்ப முக்கியம்னு என்ன கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் மொபைல்னு சொன்ன அந்த குறிக்கோள் வேகமாக நிறைவேறி இருக்கிறது. அது ரொம்ப முக்கியம். அது ஒரு பெரிய சாதனை. எல்லா வில்லேஜ்லேயும் மொபைல் சேவை இருக்கணும்னு சொன்னால் அந்த குறிக்கோளும் நிறைவேறி இருக்கிறது. ஸோ யூஸ்வலாக கவர்மெண்ட் பாலிசியில் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு 25 வருஷத்தில் செய்யறதுங்கிறது நடக்காத ஒரு விஷயம். என் பார்வையில் இது 20 வருஷத்துலேயே நடந்திருக்கிறது ஒரு மிக மிக பெரிய சாதனை. இது போல நம்மளால் மற்ற பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லையும் சாதனைகளை ஏற்படுத்த முடிஞ்சால் நிச்சயமாக இந்தியா இன்னும் அதிக வளர்ச்சியை பெறுவதற்கு அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிதும் உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Muthaleetukalam உங்கள் களம்.